யானைகளும் புலிகளும் உலாவிட்டு இருக்கிற அடர்ந்த வனப்பகுதியில் கரடு முரடான பாதையில் கடல் மட்டத்திலேருந்து ரெண்டாயிரத்து ஐநூறு மீட்டர் உயரத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு கோவிலுக்கு ஏழு மலைகளை கடந்து நம்ம போகிறோங்க. புரட்டாசி சனிக்கிழமைகளில் மட்டுமே அனுமதிக்கப்படுற இந்த கோவிலுக்கு வந்து பக்தர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, தீர்த்த கிணத்துல நீர் எடுத்து அவல், பச்சரிசி, வெல்லம், தேங்காய் எல்லாம் துருவி நைவேத்தியம் பண்ணி சாமிக்கு படைக்கிறதுக்கு கொண்டு போவாங்க. ஏழு மலைகளை கடக்கறதுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆனாலும் சாமியை பார்க்கறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகுங்க. ஏன்னா அவ்வளவு நீண்ட கியூக்கள் இருக்குங்க. அப்படி நம்ம வந்திருக்கிற கோயில் வந்து திருப்பூர் மாவட்டம் உடுமலைக்கு பக்கத்தில் ஆனைமலை புலிகள் காப்பகம், உடுமலை வனச்சரகத்துக்கு உட்பட்ட ரொம்ப பழமையான ஏழுமலையான் கோவில் தாங்க இது. then thirupati அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சனிக்கிழமை அதிகாலையிலிருந்தே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குடும்பம் குடும்பமாக போய் கும்பிடுறாங்க. வாய்ப்பு இருந்தால் புரட்டாசி சனிக்கிழமையில தரிசனம் பண்ணுங்க.